வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் தங்க தட்டு, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் அரியதான தீபன் குருவுடன் கூடி ஆயிரா வாக்குதாசம் ஏறி பறவையுடன் சுபகேந்திர கோணங்கள் தன்னில் இருக்க பண்பதாக தெரியும் இவன் சாதி பரிகுருவின் வக்ரதன் சிறந்த நிற்கின் விரிவுடைய பொற்றாளான் பொற்பாண்டம் படைத்திடுவான் வேர்க்கண்ணையாலே. சொன்னது செய்யுள். இதோடைய பொருள், வேல் போன்ற கூர்மையான விழிகளை கொண்ட நங்கையே, ரெண்டு குடையவன் குருவிடன் இணைந்து கேந்திர திரிகோணஸ்தானங்களில் நன்னிலையில் நின்றிருப்பதோடு ஐராவாங்கிசம் ஏறியிருக்க ரெண்டு குடையவன் இருந்த நவாம்சாதிபதி ராசி சக்கரத்தில் குருவின் ராசிகளில் ஒன்றில் நன்னிலையில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் பொன்னாலாகிய தட்டு, பொன்னாலாகிய பொருள் போன்றவற்றை அடைவான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். ஐராவாங்கிசம் அப்படிங்கிறது தசவர்க்கத்தில் 8 கட்டத்தில் ஒரு கிரகம் ஒரே கட்டத்தில் நிற்கிறது. கடினமான விஷயம், ஆனால் இருக்குது அந்த மாதிரி. அதுக்கடுத்தது சொல்கிறாங்க, ரெண்டு குடையவன் இருந்த நவாம்சாதிபதி ராசி சக்கரத்தில் குரு ராசிகளில் ஒன்றில் இருக்கணும். குரு தான் வந்து தங்கமே. அந்த 2 அப்படிங்கிறதுக்குடையவர் இங்கே இந்த மாதிரி இருக்கணும். அப்படிங்கும்போது பொன்னிலான தட்டு அப்படிங்கிற மாதிரி வருது.
ஒரு கீழ்த்தர வர்க்கத்தினர் இருக்காங்க. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இடுப்புக்கு கயிறு தான் கட்டி விடுறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெள்ளியில் கட்டி விடுறாங்க. ஒரு சிலர் தங்கத்தில் கட்டுறாங்க, கொஞ்சம் ஹை ரேஞ்சு. அதே போல் இன்றைக்கும் பார்த்திங்கனாக்கா பெரும்பாலும் எஸ்எஸ் அதில் தான் பார்த்திங்கன்னா தட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈயத்தட்டில் சாப்பிட்ருங்க இருக்காங்க. ஸ்டீல், அது ஒரு மாதிரியான ஸ்டீல் அப்படிங்கிறதுலையும் சாப்பிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எஸ்எஸ் தான். இதை தாண்டி ஒரு சிலர் வெள்ளி தட்டில் சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஒரு சிலர் மிக செல்வந்தர்கள் பொன்னிலான தட்டுகளையும் உபயோகித்து இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? அப்போ இது ஒரு நல்ல விஷயம். இது இவனுக்கு கிடைச்சிருக்குன்னா சாதாரணமாக கிடைக்கும். இவன் முன் ஜென்மத்தில் ஒரு நல்ல ஜுவல்லரி வச்சிருப்பான். ஜுவல்லரிக்கு அப்படிங்கும்போது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு நிறையா, ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக செய்கிறாங்கன்னா காசை பார்த்துட்றாங்க. அதில் எது ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் விட்டலாம். தங்கம் அதை செய்வதற்கு வேஸ்டேஜ் குறைவாக வாங்கிக்கிறது, கூலி குறைவாக வாங்கிக்கிறது. வந்து எடுக்கிறவங்க நிலைமையை பார்த்து நீ பிட்டு பிட்டாக கூட கொடு அப்படின்னு சொல்கிறது. அவன் கல்யாணத்துக்காக ஏதோ செய்யணும்னு நினைக்கிறான், சரி செய்யட்டும், நம்ம பங்களிப்பு கொடுக்கலாம், ஊருக்குள்ளே நல்லவனாக தான் இருக்கான் அப்படின்ட்டு, சரிப்பா சேதாரம் வேணாம், கூலி வேணாம், நீ பணத்தை கூட கொஞ்சம் முள்ள முள்ள கொடு, பிள்ளைக்கு இதை கொடு, அது நல்லா பொழைக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி செய்தவன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பொண்ணுலையும் நிறைய செம்பை கலக்கலை, இன்னொரு பக்கம் பெரிய லாபமும் வச்சுக்கல, இன்னொரு பக்கம் அவங்களுடைய உயர்வை மனசை நினைச்சு செஞ்சவன். இப்படி இருந்தால் இவனுக்குன்னு அடுத்த ஜென்மம் இருக்கும் இல்லையா? இந்த ஜென்மத்தில் இவன் பொன்னிலான பொருட்கள் அப்படிங்கிறது பெறான், தட்டுகள் எல்லாம் பெறான் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஆக செய்ததுடைய விளைவை அனுபவிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. சரி, இது இருக்கு அப்படின்னா இது அப்படியே நடக்கும். இன்னும் இதை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனே இந்த சப்ஜெக்ட். தங்கம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன், வைரம் வெள்ளின்னா ஸ்ரீரங்கநாதர். ஆக திருச்செந்தூர் முருகனை கும்பிட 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 இவனுக்கு இது கிடைக்கும். தனியாக இதை விட்டு வெளியே வந்து சொல்லணும்னா ஒரு சிலர் எனக்கு ஒரு பொட்டு தங்கம் கூட நிற்க மாட்டேங்குது, மீறி நான் ஏதாச்சும் வாங்கினாக்கா அடமானத்துக்கு போயிடுது, இந்த மாதிரி சூழலில் இருக்கிறவங்களும் திருச்செந்தூர் முருகனை கும்பிடும் போது இதிலிருந்து வெளிவந்து வாங்கினதை வீட்டில் வச்சிருக்க வாய்ப்பு.
இந்த மாதிரி செய்யுள் கொண்டவங்களுக்கு அந்த முருகனை கும்பிட கும்பிட அது வளரும் பாருங்க, அற்புதமாக வரும். ஆக திருச்செந்தூர் முருகன் தங்கமாக இருக்கிறார். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஜிபே ஃபோன்பே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.